லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2313வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 7ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம், 862வது பெரிய திருமொழி பாசுரம். திருவல்லா என்கிற மலைநாடு திவ்யதேசத்தினுடைய 2வது பாசுரம் இது. தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேர் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோலை பரிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. 862வது பெரிய திருமொழி பாசுரம். மின்னு மா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென் நடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல் துண்ணு மாமணி முடி பஞ்சவர்க்காகி முன் தூது சென்ற மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஏ நெஞ்சமே என்று நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், மின்னலை போலவும் வஞ்சி கொடியை போலவும் மிக மெல்லியதான அழகான பெண்களுடைய அண்ணனடை ஒத்த பெண்களின் மீது விருப்பம் கொண்டு அவர்களோடு இருந்தால் அது பாம்போடு உருங்குவதற்கு சமானம்.
பாம்பை கட்டி பிடித்து கொண்டு யாராவது உறங்க முடியுமா? அது போலதான் அழகான பெண்களிற்கு வசப்பட்டு காமத்திலே மிதந்து கொண்டிருப்பது. அதிலே நீ அருவருத்து ஒதுக்கி அஞ்சினாயேல், அதற்கெல்லாம் வேண்டாம் என்று பாம்போடு உறங்குவது போல் இது என்று உணர்ந்து அஞ்சினாயேல், நீ போக வேண்டிய இடம் எதுவென்றால் முன்னொரு காலத்தில் நவரத்னங்கள் இருந்த தலைக்கிரீடங்களை சூட்டி கொண்டிருந்த பாண்டவர்களுக்காக தானே தூதனாக சென்ற பெருமாள் கிருஷ்ணன் வாழ்கிற ஊர் இந்த திருவல்லா என்கிற வல்லவாழ் என்று சொல்லக்கூடிய திருவல்லா என்கிற திவ்யதேசம் என்று சொல்கிறார். இதில் கவனித்தக்கது என்னவென்றால், துண்ணுமா மணிமுடி பஞ்சவர்க்கு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நவரத்னங்கள் இழைத்த நல்ல கிரீடம் அணிந்துள்ள பாண்டவர்கள் என்று பொருள். அது எப்படி பொருத்தமாக இருக்கும்? கிருஷ்ணன் தூது போகிற போது அவர்கள் அரசாட்சியிலே இல்லை. நாளிலிருந்து பரதேசிகளாய் பராரிகளாய் எங்கெங்கோ சுற்றி கொண்டிருந்தவர்களுக்கு இது பொருத்தமா என்றால், கிருஷ்ணன் நினைத்து விட்டான் இவர்கள் தான் அரசர்களாக போகிறார்கள் என்பதனால் அவனுடைய மனசு நினைத்தாலே இவர்கள் மன்னர்கள் தான் என்று அனுபவிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்கிறார். பெண்களுடைய உறவு எப்படி என்பது பாம்புகளோடு படுப்பது போன்று என்று சொல்கிறார் புதிவாய் பயங்கர மனங்கச்சர். மின்னலை ஒத்த மெல்லிய இடையாம் அவளுக்கு, அவளுடைய நடையை பார்த்தால் அன்னம் தோர்த்து போகுமாம். அப்படி இருக்கக்கூடிய பெண்ணுடைய அழகையே பார்த்து மயந்து பெண்ணின்பம் தான் உலகத்தில் சிறந்தது என்று எவன் ஒருவன் இருப்பானாகில் அவன் நரகத்தில் விழுவது நிச்சயம். இல்லை இல்லை, இது நமக்கு அருவருக்கத்தக்கது, இது நமக்கு ஆபத்தை பயக்கக்கூடியது, பாம்போடு படுப்பது போன்றது என்று எவன் ஒருவன் அதற்காக அருவருத்து அஞ்சுவானானால் அவன் செய்ய வேண்டிய முதல் காரியம் வல்லவாழ் என்று இந்த திவ்ய தேசத்திற்கு சென்று பெருமாளை வணங்க வேண்டும் என்று தன்னுடைய நெஞ்சத்திற்கும் நமக்கும் சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மின்னு மா வல்லியும் வஞ்சியும் வென்ற நுண்ணிடை நுடங்கும் அன்னமென் நடையினார் கலவையை அருவருத்து அஞ்சினாயேல், துண்ணுமா மணிமுடி பஞ்சவர்க்காகி முன்தூது சென்ற மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. காயேன வாச்சா மனசேந்திரிவா வித்யார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை முன்பு கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.